வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் கொய்யாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றி பார்க்க போகிறோம். கொய்யாப்பழம் என்னதான் நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை கொண்டிருந்தாலும் அதை நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் போதோ அல்லது சாப்பிடக்கூடாத நபர்கள்லாம் அதிகமாக அதை சாப்பிடும் போதோ அவங்களுடைய உடலில் பலவிதமான சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள் வந்து ஏற்படும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய பழமாக கொய்யாப்பழம் இருக்குது. அதுவும் வந்து கோடைக்காலம் வந்துருச்சு அப்படின்னா கொய்யாப்பழ சீசன் வந்து களை கட்ட தொடங்கிடும். கொய்யாப்பழம் சாப்பிடும்போது நம்மளுடைய உடலுக்கு பல வகையான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னாலும் அதை அளவாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக கொய்யாப்பழம் சாப்பிட்றதால உடலில் சில பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி என்னென்ன பிரச்சனைகள் உருவாகும், அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் உங்களுக்கு பாதிப்படையக்கூடாது அப்படின்னா நீங்கள் அளவோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழத்தை எடுத்துக்கணும். உங்க இல்லைன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக கொய்யாப்பழம் சாப்பிடும்போது செரிமான பாதிப்பு உங்களுக்கு வந்து ஏற்படலாம். இன்று பலரும் வந்து சோம்பேறித்தனமாக வாழ்க்கை முறையால் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளால் கடுமையாக அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம சாப்பிடக்கூடிய பழங்களால் கூட நமக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பழங்கள், காய்கறிகள் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு அதை அளவோடு சாப்பிடாம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அது போல தான் கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் வந்து ஃப்ரக்டோஸ் என்ற ஒரு வகையான சர்க்கரை அதிகமாக இருக்கு. இதனால நம்ம கொய்யாப்பழத்தை அதிகமாக சாப்பிடும்பொழுது நம்மளுடைய உடலில் அந்த அதிகப்படியான ஃப்ரக்டோஸ் வந்து சேர ஆரம்பிக்கும். இதனால நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இதை செரிமானம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுடைய செரிமான மண்டலம் கஷ்டப்படும். இந்த ஃப்ரக்டோஸ் அதிகமாக சேர்ந்துச்சு அப்படின்னா செரிமானம் ஆகாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதனால செரிமானம் ஆகிறது கஷ்டப்படுறதால உங்களுக்கு வயிறு உப்புசம், மலம் கழிக்கிறதுல சிரமமான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். பிற செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளான வயிறு உங்களுக்கு வலிக்கக்கூடிய பிரச்சனை, வயிற்று உப்புசம், வாயு போன்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். எனவே சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிறு உப்புசம் போன்ற எந்த விதமான அஜீரணம் தொடர்பான செரிமானம் சார்ந்த செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு கொய்யாப்பழத்தை நீங்கள் அளவோடு தான் வந்து சாப்பிடணும். சர்க்கரையினுடைய அளவு உங்களுடைய ரத்தத்தில் வந்து அதிகரிக்கலாம் நீங்கள் கொய்யாப்பழத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. இப்போது நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு நமக்கு எப்போதுமே கண்ட்ரோலாக இருக்கணும். இயற்கையான முறையில் நம்மளுடைய உடலுக்கு சர்க்கரையினுடைய அளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்போதுமே கண்ட்ரோலாக தான் இருக்கணும். இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய சர்க்கரை உடலுக்கு தீங்கு விளைவிக்காது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால அளவுக்கு அதிகமாக உங்களுடைய ரத்தத்தில் வந்து சர்க்கரை சேரக்கூடாது அப்படின்னா நீங்கள் கொய்யாப்பழத்தை அளவோடு தான் சாப்பிடணும். ஒருவேளை நீங்கள் கொய்யாப்பழத்தை அதிகமாக சாப்பிடும்போது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கும். அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவு இன்க்ரீஸ் ஆகிறதால நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு அதிகமாக்கி அது உங்களுடைய உயிரையே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லக்கூடிய அளவுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே கொய்யாப்பழம் நிறைய நன்மைகள் கொடுக்கும் அப்படின்றதுக்காக அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா சுகர் பேஷண்ட்டாக நீங்கள் மாறிடுவீங்க. ஸோ அதனால் நீங்கள் அளவோடு சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் சுகர் ப்ராப்ளத்தில் தான் விடுபடலாம். எரிச்சல் ஊட்டக்கூடிய குடல் நோய் அறிகுறி உங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். கொய்யாப்பழம் வந்து சாப்பிட்டதும் நமக்கு வந்து வயிற்று பிரச்சனை வந்து வந்திருக்கு அப்படின்னா ஸோ நமக்கு வந்து அந்த கொய்யாப்பழம் சாப்பிடும்போது பலருக்கும் வந்து வயிற்றுப்போக்கு அல்லது எரிச்சல் ஊட்டக்கூடிய குடல் அந்த குடல் சார்ந்த ஒரு நோய் அறிகுறி இருக்குது அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சீட்ஸ் தான். அதாவது கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய விதைகள். இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருடைய செரிமான மண்டலத்திலையும் வந்து பார்த்தோம்னா எளிமையாக ஜீரணிக்க முடியாது. ஒரு சில பேருக்கு அந்த விதைகளை செரிக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமலும் போகலாம். இதனால எரிச்சல் ஊட்டக்கூடிய குடல் நோய் அறிகுறி உங்களுக்கு வந்து வரும். இதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கொய்யாப்பழத்தை எப்போதுமே அளவோட தான் சாப்பிடணும். அப்படி இல்லை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த கொய்யாப்பழத்தினுடைய விதைகள் செரிமானமாகாம வயிற்றுப்போக்கு அல்லது எரிச்சல் ஊட்டக்கூடிய குடல் அறிகுறி, அஜீரணம் போன்ற தொடர்பான இது மாதிரி சிக்கல்களை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும் அப்படின்றது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்டீரியா தொற்று உங்களுக்கு வந்து நீங்கள் கொய்யாப்பழத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது ஏற்படலாம். எல்லா பழங்களுமே நம்ம மரங்கள்ல இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா விளைவிக்கிறோம். ஸோ குறிப்பிட்ட ஒரு சில பழங்கள்ல மரங்கள் மரங்கள்ல இருந்து நம்ம வந்து விளைவிக்கிறோம். அதிலும் வந்து கொய்யாப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதிவிலக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா தண்ணீர் மற்றும் மண் காரணமாக கொய்யாப்பழத்தில் ஈ கோலி மற்றும் சால்மோனெல்லா போன்ற பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழங்களினுடைய வெளிப்புறம் எந்த அளவுக்கு கடினமாக இருந்தாலும் அது உள்ள வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஈ கோலி மற்றும் சால்மோனெல்லா போன்ற அந்த பாக்டீரியாக்கள் வந்து உள்ள போயிடும். ஆகையால கொய்யாப்பழத்தை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பாக்டீரியா தொற்று, அந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு வந்து எதுவும் இருக்காது. அதன் மூலமாக எந்த பிரச்சனையும் நமக்கு வந்து இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு ஆரோக்கியமான முறையில் நம்ம கொய்யாப்பழத்தை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் பீஸ் போட்டு வந்து சாப்பிடலாம். தோல் அரிப்பு உங்களுக்கு கொய்யாப்பழத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் போது ஏற்படலாம். பலரும் தங்களுடைய சருமத்தின் மீது ஒரு விதமான ஈர்ப்போடவே இருப்பாங்க. ஸோ சருமத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது, குறிப்பாக தோல் பகுதிகளில் நமக்கு அரிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. இதனால் வீட்டில் இருந்தபடியே தங்களுடைய அந்த தோள்களையும் சருமத்தையும் பராமரிக்கிறதுக்கு பல இயற்கையான பொருட்களை வந்து பயன்படுத்துவாங்க. எனினும் இருந்தாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து அந்த சருமத்திற்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களோ அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளோ ஒத்துக்கொள்ளாமல் அலர்ஜி ஏற்படலாம். ஒருவேளை இப்போ நீங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய சருமத்தை கழுவுவதற்கு கொய்யா இலைகளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது லேசான வீக்கத்தை உங்களுடைய உடலில் ஏற்படுத்தும். உங்களுடைய சருமத்தில் இது பாதிப்பு ஏற்படுத்துவதாக இருந்தால் கூட உடனடியாக நீங்கள் கொய்யாப்பழத்தினுடைய இலைகளை பயன்படுத்துறதை ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெறுவதற்காக நீங்கள் கொய்யாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ள போய் அது உங்களுக்கு தோள்கள் சார்ந்த பிரச்சனை, இந்த ஸ்கின் டிசீஸ் வந்து எதுவும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுல கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். இப்போ கொய்யாப்பழம் நிறைய ஆரோக்கியமான அதிசய மருத்துவ நன்மைகள் கொண்டது தான். ஆனால் அதை நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனவே கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதே அந்த சீசனில் மட்டுமே கிடைக்குது அப்படின்றதுக்காக அளவோடு சாப்பிடாதீங்க. அளவோடு நீங்கள் அந்த கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.